ஹலோ.
ஹலோ.
சொப்பன சுந்தரி டீச்சரா?
ஆமாங்க.
உங்களுக்கு நாங்க டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கோம்.
சரிங்க, கொடுங்க. எந்த ஊருக்கு கொடுத்துருக்கீங்க?
உங்களுக்கு புதுக்கோட்டை பக்கம் கொடுத்துருக்கோம்.
புதுக்கோட்டை பக்கம் கொடுத்துருக்கீங்களா? சரி, இப்போ அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
ஸோ நீங்க இந்த ஸ்கூல்ல இன்னைக்கு மட்டும் தான் நீங்க வேலை பார்க்க முடியும். நாளையில இருந்து நீங்க அந்த புதுக்கோட்டை ஸ்கூலுக்கு தான் போக போறீங்க.
இல்லை, முதல்ல மாதிரியே பேசுங்க, அது நல்லா இருந்துச்சு.
இந்த பக்கம் இன்னைக்கு தான் நீங்க கடைசியா இங்க ஒர்க் பண்ண போறீங்க.
சரிங்க.
ஸோ நாளையில இருந்து நீங்க புதுக்கோட்டை அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊருக்கு நீங்க ஜாப்ல ஜாயின் பண்ண போறீங்க.
சரிங்க, ஜாப்பில் ஜாயின் பண்ண போகிறோம். ஓகே.
இன்னைக்கு இந்த ஸ்கூல்ல நீங்க லாஸ்டா ஒர்க் பண்ணிட்டு நீங்க கிளம்புங்க மேம்.
சரி, நீங்கள் கட் பண்ணுங்க.